விஜய் டிவியோட ரொம்பவே பிரபலமான ஆங்கரான பிரியங்கா அவர்கள் நேற்று யாருக்குமே தெரியாம ரகசியமா இரண்டாவது திருமணம் பண்ண காரணமே அவங்கள யாரோ கட்டாயப்படுத்தி தான் பண்ண வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ சில அதிர்ச்சியான செய்திகள் வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு இதுக்கு பிரியங்கா அவர்களே ரொம்பவே வெளிப்படையா இந்த திருமணம் பற்றி முதல் முறையா சில முக்கியமான விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. அதுல பிரியங்கா அவர்கள் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட நம்பர் ஒன் ஆங்கர் அப்படின்னு சொன்னாலே அது நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டே தான்ப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தன்னுடைய அசாத்தியமான திறமையால தனக்கான இடத்தை ரொம்பவே பிரம்மாண்டமா உருவாக்கி இருக்கவங்க தான் பிரியங்கா தேஷ்பாண்டே. குறிப்பா இவங்க தொகுத்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்க ஸ்டார்ட் மியூசிக், சூப்பர் சிங்கர் போன்ற நிகழ்ச்சிகளை இவங்களுடைய ஹோஸ்டிங்காகவே பல ரசிகர்கள் விரும்பி பார்த்துட்டு வராங்க. என்னதான் பிரியங்கா அவர்கள் இதுல ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இருந்தாலும் கூட இவங்களுடைய பர்சனல் லைஃப்ல இவங்க எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயமுமே நடக்கல அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். குறிப்பா இவங்களுடைய திருமண வாழ்க்கையானது ரொம்பவே மோசமான ஒரு முடிவுல தான் முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில நேற்று வசி என்பவரை பிரியங்கா அவர்கள் இரண்டாவது முறையா ரொம்பவே ரகசியமா திருமணம் பண்ணிருக்காங்க. மேலும் இந்த ஒரு விஷயத்துக்கு சில ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்தாலும் கூட பல ரசிகர்கள் நீங்க ஏன் இப்படி ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிட்டீங்க, இவர் பார்க்க ரொம்பவே வயசானவர் மாதிரி இருக்காரு, உங்களை யாரும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களா அப்படின்ற மாதிரி ரொம்பவே மோசமா சில கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கிற வகையில பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் முதல் முறையா இந்த திருமணம் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து எனக்கு வசி என்பவரோட திருமணமானது ஆகிருச்சு, அவரை பத்தி எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும், அவர் கூட தான் கிட்டத்தட்ட பல வருஷமா நான் ஒன்னா டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட வாழ்க்கையில பல கஷ்டமான நேரங்கள்ல எனக்கு அவர் தான் சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு, மேலும் இந்த திருமணமானது எனக்கு ரொம்பவே பிடிச்சு என்னோட முழு விருப்பத்தோட தான் நடந்துச்சு, யாருமே இதை தப்பா பேசாதீங்க, ஒருத்தரோட உண்மையான அழகுன்றது எண்ணத்திலையும் குணத்திலையும் மட்டும்தான் இருக்கு, வெளித்தோற்றத்தை வச்சு யாரையுமே எடை போடாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இப்போ பிரியங்கா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு பல ரசிகர்கள் இதுதான் பிரியங்கா அவர்களுடைய உண்மையான முகம், கண்டிப்பா இவங்களுக்கு எல்லாமே இனிமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி பாராட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.